வணக்கம். மோட்ச ஏகாதசி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு மோட்ச ஏகாதசி. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, ஷட்திலா ஏகாதசி. அது தவிர மகா தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லுவா. இந்த ஏகாதசி எப்போ வருதுன்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி வந்தது இல்லையா, அதுக்கு அடுத்து வர்ற ஏகாதசி இந்த மோட்ச ஏகாதசி. இந்த பேரே தெரிஞ்சிருக்கும் இதோட பலன் என்னங்கிறத இப்ப நம்ம இந்த கதையை பார்க்கலாம். இதுல வந்து தாலபிய ரிஷி வந்து புலஸ்திய ரிஷி கிட்ட அவ ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கா. அப்ப கேக்குறா, மக்கள் வந்து அறியாமையினால என்ன பண்றா, நிறைய தப்பு பண்ணிடுறா. ஆனா அந்த தப்புல இருந்து விடுபடணும், என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறா. நரகத்துல விழாம என்ன பண்ணன்னு யோசிக்கும் போது ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு புலஸ்தியர் கேக்குறார். அதுக்கு இவர் தாலபிய ரிஷி சொல்றாரு, இப்ப வரப்போறது இல்லையா வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்தது இப்ப வர்றது அந்த மோட்ச ஏகாதசி. இந்த மோட்ச ஏகாதசியில ஒருத்தர் வந்து என்னென்ன நான் பண்ணணும் இப்போ சொல்றேன், அதெல்லாம் பண்ணினா அவளோட பாவத்துல இருந்தெல்லாம் விடுபட்டு இந்த உலக வாழ்க்கையிலேயே நல்லா இருந்து பின்னாடி அவ மோட்சத்தையும் அடையலாம் அப்படின்ட்டு அவர் சொல்றார். என்னென்ன இதுன்னா, ஷட்திலா ஏகாதசின்னு இதுக்கு பேர் இருக்கு. எல்லை கொண்டு 6 விதமான முறைகள்ல பயன்படுத்தணும். அதை பெருமாளுக்கு நம்ம எப்படி இந்த ஏகாதசி விரதத்தை இருக்கணும்ட்டு சொல்றோம். எல்லை வந்து உடம்புல அரைச்சுண்டும் சில பேர் வந்து குளிக்கிறது, எல்லை உடம்புல அரைச்சிக்கலாமா, அப்புறம் வந்து குளிக்கிறது, இல்லைன்னா ஜலத்துல எள்ளை சேர்த்து அந்த ஜலத்தை எடுத்து குளிக்கணுமா, அப்புறம் எள்ளு தானம், எள்ளு விளக்கு, அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, எள்ளு எண்ணெயில வந்து கோவிலுக்கோ இதுக்கோ தானமா கொடுக்கறது, இது மாதிரி இன்னும் வந்து அன்னதானத்திலையும் எள்ளை சேர்த்து பண்றது, அப்புறம் எள்ளால ஹோமம் வளர்க்கறது, அது வந்து திலா ஹோமம்னு பேர். இது மாதிரியெல்லாம் ஒருத்தர் இந்த 6 விதமா எல்லாம் உபயோகப்படுத்தி இன்னைக்கு வந்து சரியான விதத்துல விரதம் இருந்தார்னா அவளுக்கு வந்து இந்த பாவங்கள்ல இருந்தெல்லாம் அவளுக்கு விடுபட்டு அவளுக்கு பின்னாடி மோட்சமும் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்றாரு. இதுக்கு ஒரு கதையும் இருக்கு. என்ன கதைன்னா, பெருமாள் வந்து அதை சொல்றார். நாரதர் கேட்கிற கிருஷ்ணர் கிட்ட, நீ வந்து இந்த இதை பத்தி, இந்த மோட்ச ஏகாதசி பத்தி எனக்கு ஒரு கதையை சொல்லுங்க, ரொம்ப அருமையான கதை இது, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்ட்டு பெருமாள் வந்து சொல்றார். ஒரு வயசான ஒரு பெண்மணி இருந்திருக்கா. அவ என்ன பண்ணியிருக்கான்னா, ரொம்ப சிறந்தவ, பெருமாள் பக்தி, பெருமாளுக்கு சரியா இந்த ஏகாதசி விரதம் எல்லாத்தையும் சரியா ஃபாலோ பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. எல்லா தானமும் பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா. ஆனா என்னன்னா, அவள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம், அன்னதானம் மட்டும் யாராவது பசின்னு கேட்டா அவளுக்கு மட்டும் சாப்பாடு தர மாட்டேன், நான் பணமா கொடுத்துக்கிறேன் வாங்கிக்கோங்க அப்படின்றோம். அது என்னமோ அவளுக்கு அன்னதானமா பண்ணினா லக்ஷ்மி அன்னலட்சுமி போயிடுவான்னு யாரோ சொல்லி வச்சிருக்காப்புல இருக்கு. அதுல தீவிரமா இருந்துட்டு இருக்கா. பின்னாடி வந்து என்ன ஆகுதுன்னா, ஆனா நிறைய எந்த விரதத்தையும் விடுறது இல்லை, அருமையா ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததுனால அவளுக்கு இந்த உடம்போடையே வந்து சொர்க்கத்துக்கு போற வாய்ப்பு கிடைச்சிடுது.
பின்னாடி எல்லாம் ஆகி வயசானதுக்கு அப்புறம் அவ சொர்க்கத்துக்கு போயிட்டா. சொர்க்கத்துக்கு போயிட்டா என்னன்னா, சொர்க்கத்துல ஒரு அவளுக்கு ஒரு மண்ணாலான ஒரு குடிசையாட்டம் ஒண்ணு இருக்கு. உள்ள போய் இருக்கா, எல்லா வசதி ஒரு அரண்மனையாட்டம் அந்த குடிசையே பெரிய, சொர்க்கத்துல எல்லாமே பெருசு பெருசா இருக்கும் அப்படி இருக்கு. ஆனா என்னன்னா எதை எடுத்தாலும் வந்து என்னன்னா பணம் எல்லாம் இருக்கு, மண்ணு ஏதாவது சாப்பிடலான்னு எடுத்தா மண்ணா இருக்கு. இது பண்ற என்னடா இது நமக்கு இப்படி பசி பிணியால வாடின்னு இருக்கோமே, இதான் நம்ம இவ்வளவு நாள் தானம் பண்ணதுக்கு பலனா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கா. அப்ப அவளோட இதை உணர வைக்கிறதுக்காக பெருமாளே என்ன பண்றார், வயதான ஒரு ரிஷியாட்டம் பக்கத்துல வர்றார். வந்துட்டு இல்ல இவ உடனே காலில் விழுந்து வணங்குறா. கேட்கிறா, நான் நல்லது தானே பண்ணினேன், எனக்கு ஏன் இப்படி இருக்கு? நீ யோசிச்சு பாரு, நீ எல்லா தானமும் பண்ணினியா? எல்லாம் பண்ணினேன். நீ பண்ணாத ஒரே ஒரு தானம் தான் உன்னை இங்க வந்து இப்படி சொர்க்கத்துக்கு வந்தால் நீ பண்ணின தானங்களுக்கெல்லாம் பலனா சொர்க்கத்துக்கு இந்த உடம்போடையே நீ வந்துட்ட. ஆனா நீ பண்ணாத தானத்தோட பலனா நீ என்னன்னா பசி பிணியில அவதிப்பட்டு இருக்க அப்படிங்கிற. உடனே யோசிக்கிற, ஆமா ஆமா நான் இந்த அன்னதானம் மட்டும் பண்ணவே மாட்டேன். ஒரு நாள் ஒரு ரிஷி ஒரு நாள் உங்ககிட்ட ஒருத்தர் முனிவர் வந்து சாதம் கேட்டாரான்னு, ஆமா ஆமா அவர் கேட்டார், ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், தலிகையும் பண்ணலை. அந்த நேரத்துல அந்த கோபத்துல வந்து என்ன பண்ணிட்டேன், அதுல அடியில இருந்த மண்ணு தரையில இருந்தது, அதை எடுத்து உருட்டி அவரோட மிச்ச பாத்திரத்துல போட்டுட்டேன். நீ போட்ட பத்தியா மண்ணு, அதுதான் வந்து இங்க நீ மாளிகையா உனக்கு கட்டுறதுக்கு உதவியா இருந்திருக்கு. நீ போடாத அந்த அன்னதானம் தான் உனக்கு இப்படி பசிப்பிணியோட நீ இருக்கீங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு பெருமாள் சொல்றாரு, உலகத்திலேயே வந்து மனுஷன் போதும்னு சொல்ற ஒரே ஒரு விஷயம் சாப்பாடு தான், அதை போய் நீ போடாம விட்டுட்ட. இப்ப நீ என்ன பண்ணு, இங்க தேவ ரிஷிகள்லாம் என்னன்னா யாரோ ஒருத்தர் வந்து மனுஷ உடம்போட இங்க தேவ ஸ்திரீகள்லாம் இங்க மனுஷ உடம்போட இங்க வந்திருக்காளேன்னு உன்னை பார்க்க வருவா. அவ கிட்ட இந்த ஷட்திலா ஏகாதசி, அதான் இந்த மோட்ச ஏகாதசி இருக்கு இல்லையா, அதோட பலனை எனக்கு குடுன்னு கேளு. அவ அந்த பலனை கொடுத்துட்டானா உன்னோட பசிப்பிணியெல்லாம் போக்கும். இந்த உலகத்துல வந்து பசி பிணியை போக்குறதுக்கான ஒரே ஒரு அருமருந்துனா இந்த ஷட்திலா ஏகாதசி தான். இந்த மோட்ச ஏகாதசியை வந்து சரியா பண்ணி அன்னதானம் எல்லாம் பண்ணினோம்னா அவ வந்து பசிப்பிணியே இருக்காதவாளுக்கு அவ சந்ததியினரும் உணவு பற்றாக்குறை இல்லாம இருப்பாங்க. அது மாதிரி அவ வர இவ உடனே கதவை சாத்தின்றான். பெருமாளே தேடி வந்து இவ்வளவு பாவாளுக்கெல்லாம் தெரிஞ்சிருது வந்தவர் பெருமாள் தான். பெருமாளே தேடி வந்து பார்த்திருக்காருன்னா இவ எவ்வளோ இது, கொஞ்சம் கதவை திறங்க, நாங்க உங்களெல்லாம் பார்க்கணும் அப்படிங்க. நீங்க உங்க ஷட்திலா ஏகாதசியோட பலனை எனக்கு தர்றதா இருந்தா நான் கதவை திறக்கிறேங்க. சரின்னு அவளும் அந்த பலனை தரா. உடனே இவளோட பசி பிணி போயிடுது. அங்க இருந்தாலும் வந்து என்ன பண்றான்னா அதுக்கப்புறம் வந்து அந்த அன்னதானத்து மூலமா இந்த ஏகாதசி விரதத்தோட ஒழுங்கா அந்த அன்னதானமும் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில சொர்க்கம்னாலும் திரும்பி வர்ற இடம் தான் அப்படி இது பண்ணி கடைசியில அவ மோட்சத்தையும் அடையிறான்னு கதை. இதை தான் பெருமாள் வந்து சொல்றாரு. இந்த ஷட்திலா ஏகாதசிக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த எள்ளு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 6 விதத்துல எள்ளை வந்து உபயோகப்படுத்தணும். ஒரு மகாவிஷ்ணுவா வந்து ஒரு பிராமணர், ஒரு வேத விற்பனர், நல்லா வேதம் தெரிஞ்சவரை வந்து பாவித்து அவருக்கு நல்ல எள்ளு நீரோட எள்ளு ஜலத்துல கலந்து ஒரு பெரிய ஒரு சொம்பா தானம் கொடுக்கணும். கொடை, காலனி, அப்புறம் வந்து முடிந்தா கருப்பு பசு அது மாதிரி எல்லாம் தானம் கொடுத்தா இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷம். இந்த எள்ளெல்லாம் யாரோட சம்பந்தப்பட்டது? சனி பகவானோட தானியம் எள்ளு தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சூரியன் ஆத்மகாரகன் அது மாதிரி எல்லாம் சொல்லும்போது சனி பகவான் வந்து என்னதுன்னா இந்த எலும்போட கூடின கட்டமைப்பு நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, அதுக்கு காரகன் வந்து சனி பகவான் தான். இந்த எள்ளு வந்து எப்படின்னா சனி பகவானுக்கு பிரீத்தி. நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், யாருக்காவது சனி தசைன்னா அவ வந்து எள்ளு விளக்கு சனிக்கிழமையில ஏத்தினா நல்லதுன்னு. அந்த எள்ளை வந்து அவரை சனி பகவானை பிரீத்திப்படுத்தும். இந்த வந்து இந்த இவா மோட்ச ஏகாதசி அன்னைக்கு யாராவது ஒரு பெரியவாளை வச்சு ஆத்துல பண்ணக்கூடாது, வெளியில எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த திலாஹோமம் பண்ணினான்னா வந்து இந்த பிரேத இதுவா இருக்கா பத்தியில நிறைய பேர் வந்து இந்த ஆக்சிடென்ட்ல எல்லாம் போனவாளுக்கு சரியான இது கிடைச்சிருக்காது. அவ உடம்பே செதிஞ்சு போயிருக்கும், சரியா பண்ண முடியாது, அதுக்கான என்னென்ன காரியம் பண்ணணுமோ அந்த பித்ரு காரியம்லாம் பண்ணவே முடியாது. ஸோ அவெல்லாம் பித்ருலோகத்துக்கும் போக முடியாம இப்படி பிரேத சரீரத்தோட அல்லாடின்னு இருப்பா. நிறைய பேர் கேட்டா ஜோசியர் கூட சொல்லுவா, பிரேத சாபம் இருக்கு உங்களுக்கு, பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்லாம். பெருமாளுக்கு மீறி யாருமே இல்லை. ஆனாலும் வந்து நமக்கு இந்த சனி பிரியோட இது எல்லாம் இது மாதிரி நம்ம குடும்பத்துல யாராவது போயிருக்கா தெரியும். ஏன்னா இது சொன்னதே என்னது, மோட்ச ஏகாதசின்னு. நம்ம முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துக்கு போகாம நடுவுல எங்கேயாவது அல்லாடின்னு இருந்தாலோ இல்ல அவளை ஒவ்வொரு லோகமா உயர்த்தி கடைசியில அவ மோட்சத்தை அடையறதுக்கோ இந்த ஏகாதசி விரதம் ரொம்ப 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 முக்கியம். இந்த ஏகாதசியில சரியா விரதம் இருந்து, அது சனி காரகன் சொன்னேன் இல்லையா, சனி வந்து என்னன்னா வயதான தோற்றம், அதுக்கெல்லாமே வந்து சனி பகவான் தான். இரும்பு, அப்புறம் இந்த இதெல்லாம் இந்த கீழ்நிலை வேலை செய்யறவா எல்லாமே இந்த சனியோட காரகத்துக்குள்ள வந்துடுவா. அதனால வந்து சனியையும் பிரீத்திப்படுத்துறதுக்கு இந்த ஏகாதசி ரொம்ப விசேஷம்னு சொல்றா. நம்மளால முடிஞ்சது வந்து கருப்பு நிறத்துல இருக்கிற ட்ரெஸ்ஸோ கொடை அதெல்லாம் வந்து இந்த ரோட்ல பெருக்கிறவா, அது மாதிரி துப்புரவு தொழிலாளிக்கோ, இல்லைன்னா வந்து இந்த மைன்ஸ் சுரங்கத்துல வேலை செய்யறவா, அது மாதிரி கஷ்டப்படுற இதுல இருக்கிறவாளுக்கு, வயசானவாளுக்கு, அவளுக்கெல்லாம் இது மாதிரி நாள்ல வந்து இந்த எள்ளு உருண்டை கொடுத்தாலும் ரொம்ப விசேஷங்கிறா. எள்ளும் வெல்லமும் கலந்து இது இல்லைன்னா எல்லோரை பண்றது, அது மாதிரி பண்ணி கோவிலுக்கோ இல்லைன்னா அன்னதானமோ பண்ணி எல்லாம் பண்ணோம்னா நம்ம கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாம, சாப்பாடுக்கு பிரச்சனையே இல்லாம, நம்ம மட்டும் இல்ல நமக்கு அடுத்து வரப்போற தலைமுறையும் முன்னாடி மேல போனவா சந்த முன்னோர்களுக்கும் சேர்த்து இந்த விரதம்னு சொல்லியிருக்கா. இந்த விரதத்தை சரியா நம்ம ஃபாலோ பண்ணினோம்னா வந்து கங்கை முதலான நதிகள்ல தீர்த்தாமாடின பலனும் நமக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த மோட்ச கிரகண காலத்துல தானம் பண்ற பலன் எல்லாமே சேர்ந்து கிடைக்கும். ஒரு 12 வருஷம் ஒழுங்கா ஏகாதசி விரதத்தை ஒருத்தர் இருந்தானா அவளுக்கு கண்டிப்பா மோட்சம்னு சொல்லியிருக்கா. அதனால நம்ம இந்த ஏகாதசிக்கு குழந்தைகளுக்கும் சொல்லி குளிக்கிற ஜலத்துல எள்ளு போட்டு குளிக்கிறதுலாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது நமக்கு. அது மாதிரி நம்ம எல்லாரும் கரெக்டா இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இந்த கதையை கேட்டாலோ சொன்னாலும் அவளோட பாவங்கள் எல்லாமே குறைஞ்சு இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான பொன் பொருள் எல்லாமே. சனியே பொதுவா என்னன்னா சனியை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை, ஸ்தோத்திர பிரியன்னு சொல்லுவோம். அதனால வந்து நம்ம சொன்னோம்னாலே இதுக்கு அவருக்கு பிடித்தமானதை எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணும்போதே நமக்கு சரியா இருக்கும். அதோட இல்லாம புதன்கிழமையில இந்த மாதிரி இந்த ஏகாதசி வருது. புதன் பெருமாளுக்கு வந்து புதனும் சனிக்கிழமையும் பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். அதனால நம்ம இந்த எல்லாத்தையும் கரெக்டா பண்ணோம்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அது மாதிரி அடுத்த நாள் கார்த்தால 15ஆம் தேதி கார்த்தால 7:30ல இருந்து 9:15க்குள்ள நம்ம அன்னைக்கு பாரணையை முடிச்சிடணும், சாப்பிட்டு முடிச்சிடணும். முடிஞ்சவா நைட்டு முழுக்க கண் முழிச்சு விரதத்தை பூர்த்தி பண்ணலாம். பால் பழம் அது மாதிரி நம்மளால என்ன முடியறதோ அதுக்கேற்ப எடுத்துக்கலாம். சாத்வீக ஆகாரமா மட்டும் எடுத்துக்கலாம். முழு அரிசியை தவிர்த்துட்டா நல்லது. நன்றி, வணக்கம்.